Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த அகர் அகர் வச்சு மில்க் புட்டிங் தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் பார்த்தீங்கன்னா அகர் அகர்ன்றது ஒன்றும் இல்லை, கடல் பாசி தான். இது மாதிரி வந்து பத்து கிராம் இது ஒரு பேக்கெட் வந்து நான் இதில் வந்து ரெண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நீட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதை கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து வெந்து வரும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணுங்கள். அப்போ தான் சீக்கிரமாக வந்து அது கரைஞ்சி வரும். இது நம்ம இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் கட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம். இது வெஜ்ஜு தான், பியூர் வெஜ்ஜு தான். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வயிறு புண்ணுலாம் ஆற்றும், இது ரொம்ப நல்லது. இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு இரநூறு தண்ணி ஊற்றி இதை அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். இது அப்படியே வந்து ஊறட்டும். இந்த பக்கம் இதை நகர்த்தி வச்சுருவோம். அதுக்கடுத்து நான் அரை லிட்ரு பால் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஆரோக்கியா பால் கூட வாங்கிக்கலாம். அது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். இப்போ எனக்கு வந்து இங்கே பக்கத்தில் வந்து ஆவின் பால் கிடச்சிது, அதனால் நான் இன்றைக்கி ஆவின் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஆரோக்கியாவில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இதுக்கு தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. இந்த பால் கடம்பு செய்ய நான் அரை லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பால் தேவைப்படுதோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அரை லிட்டர் பால் வச்சு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் இந்த வெயில் டைமுக்கு சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்மளாம் வந்து பால் கடும்புன்னு சொல்லி கடையிலலாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இப்போ இந்த பா இந்த பால் வந்து மீடியமான ஸ்பீடில் வச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது அப்படியே காஞ்சிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே அதுவும் வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்றது பார்க்கலாம். இப்போ பால் நல்லா வந்து காயட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன அடுப்பில் இந்த பக்கமாக வச்சுருவோம். இந்த சின்ன பர்னரில் நான் இந்த இது பக்கம் மாற்றி வச்சுக்கிறேன். நம்ம சின்ன பர்னரில் இந்த பக்கம் பால் மாற்றிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷமாக வந்து ஊற வச்ச அகர் அகர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் வந்து அது குக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சி வரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இதுவும் நல்லா வந்து மெல்ட் ஆகி வரணும். அது வரையும் நம்ம அப்படியே வெயிட் பண்ணுவோம். நல்லா இது கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா தான் அடுத்தது நம்ம வந்து அந்த புட்டிங் வந்து செய்ய முடியும். இப்போ நம்ம அதை அப்படியே வந்து வெயிட் பண்ணலாம். நம்ம இது வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கரைஞ்சி வரணும். இப்போ இது வந்து இந்த முழுசு முழுசாக ஊறி இருக்கிறது ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சி வரணும். அது வரையும் நல்லா இது வந்து வெயிட் பண்ணி நம்ம கிளறி கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நல்லா இது கரையிற வரையும் தான். இதுக்கு டைமிங் ஒன்றும் இல்லை. இது நல்லா கரைஞ்சி ஜெல் மாதிரி இந்த மாதிரி திக்னஸாக வரும். திக்னஸாக வந்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த ப்ராசஸ் செய்ய முடியும். இப்போ அது வரையும் வெயிட் பண்ணுவோம். இது நல்லா கரையட்டும். இந்த பால் வந்து சிம்லேயே வச்சுருங்க, அவ்வளோதான். அது சிம்லேயே இருக்கட்டும், ஹீட்டாக மட்டும் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் கிடையாது. இது அதுக்குள்ளேயே கரைஞ்சிரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அகரகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லாக ஃபார்ம் ஆகிடுச்சு. நல்லா வந்து இங்கே தெரியுதுங்களா கெட்டியாக. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவைப்படுதோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரையும் வந்து இதிலே வந்து மெல்ட் ஆகி வரட்டும் நல்லா. இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது ஒரு ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே வெயிட் பண்ணுவோம். இந்த பக்கமும் பால் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சர்க்கரையும் இந்த அகரகரும் நல்லா வந்து கரைஞ்சி நல்லா வந்து ஜெல்லியாக மாறிடுச்சு. இப்போ இது வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து டக்குன்னு ஊற்றிடக்கூடாது. இப்போ நான் வந்து இந்த பக்கமே வச்சுக்கிறேன். பால் பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து பொறுமையாக சேர்க்கணும். இதுக்கு வந்து ரொம்ப பொறுமை முக்கியம். ஒரு பக்கம் வந்து கையில் வந்து கிளறி கிளறி விடுங்க, ஒரு பக்கம் லைட்டாக அப்படியே சேருங்க. இப்படி ரொம்ப தூரமாக இருந்து ஊற்றுனீங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வந்து சேர்க்கணும். அதில் நைஸாக தான் இப்படி வந்து கலந்து விடணும். அதனால தான் அதுதான் இதில் வந்து பக்குவமே. இப்போ இந்த அகரகரும் சர்க்கரை ப இதுவும் சேர்ந்து இப்போ வந்து இது ஒருவே ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ ஒரு கொதி இல்லை ரெண்டு கொதி மட்டும்தான் வரணும். அதிகமாக வந்து கொதிக்க வச்சிடாதீங்க. இப்போ அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நல்லா வந்து ஒரு கொதி வந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா கொதிக்க வச்சா திரிஞ்சு போயிடும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து அப்படியே ஒரு நிமிஷம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி தட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தண்ணி ஊற்றி அந்த டைமுக்கு மட்டும் கழுவிட்டு உடனே ஈரமாக மட்டும் இருந்தால் போதும். இப்போ கொஞ்ச நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மோல்டாக மாற்றிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் விட்டுருந்தோம். நான் வந்து இந்த மாதிரி வந்து வெனிலா எசன்ஸ் வந்து நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ சாக்லேட் எசன்ஸ் கூட விட்டுக்கலாம். இது விடும்போது பாலோட ஸ்மெல்லு வந்து இருக்காது. அதனால் நான் கொஞ்சமாக விட்டுக்கிறேன்.
போதும். ஒரு பத்து சொட்டு விட்டுருக்குறேன். இதை கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்குது, சும்மா வாஷ் பண்ணி இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிட்டத்தில் வச்சு தான் ஊற்றணும். நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து ஸ்டெய்னர் வச்சு வடிகட்டிக்கோங்க. அதே போல் இந்த பபுள்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்து விட்டுறலாம். அவ்வளோதான். இது அப்படியே வந்து ஒரு இருபது நிமிஷம் இருக்கணும். இருபது நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரில் வைக்காதீங்க. நார்மல் ஃப்ரிட்ஜு நம்ம காய் எல்லாமே மாவுலாம் வைப்போம் இல்லையா கீழே, அந்த இடத்துல வந்து வச்சுக்கோங்க. ஒன் ஹவர் வச்சதுக்கப்புறமா செட் ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த கடல் பாசி இந்த மில்க் புட்டிங் வந்து நம்ம வச்சுருந்தோம். அகரகர் புட்டிங் வந்து இது வந்து தம நம்ம வந்து க பால் கடம்பு மாதிரியே தான் இருக்கும், எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. பால் கடம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி குட்டீஸ் இருக்கும் போது இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் செஞ்சோன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், எங்கள் பாப்பா வந்து ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி குத்தி குத்தி பார்த்துருக்குறாங்க. இப்போ அவங்களால பொறுமை தாங்க முடியல. இப்போ வந்து நம்ம செட் ஆகிடுச்சு நல்லா. ஒன் ஹவர் வச்சுருந்தோம். இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, வயிறு புண்ணு இருந்தாலும் நல்லா ஆற்றும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி கிட்ஸுக்கெலாம் கொடுங்க, என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க காலி பண்ணிவிடுவாங்க. இந்தாடா சொல்ல சாப்பிடு, செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.